ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி குஞ்சு தான் வாங்கியிருக்கோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த ஏழு கோழி குஞ்சுங்க. எனக்கு வந்து இது வரைக்கும் பிங்க் அண்ட் க்ரீன் கலர் தான் பார்த்துருக்கேன். இது மாதிரி எல்லோ கலர் பார்த்ததில்ல, ஆரஞ்சு கலர், இது மாதிரி எல்லா கலர்ஸ் பார்த்ததுல எங்கள் அப்பா டிஃப்ரெண்ட்டான கலர்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக தான் இருக்கணும். ஏன்னா இது சேஃபான பிளேஸ். இதுக்கு வந்து பாம்பு பிடிக்கும், அந்த காக்காலாம் வந்து பிடிக்கும், நாய் பிடிக்கும், பூனை பிடிக்கும், இது மாதிரி நிறைய இது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா வந்து டியூஷனுக்கு போயிடுவான். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து கோழி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அவுத்து விட்டு நாங்கள் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே டியூஷனுக்கு போயிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன சாப்பாடு போடுவோம்னா அரிசி, அந்த அடுத்தி போடணும். அது வேற என்ன, ஊராக்கல்ல வந்து அரைச்சி போடுவோம். மிக்சியில் ஃபஸ்ட்டு போட்டோம், செகண்டாக அந்த அரைக்கிறதுல போட்டோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சாப்பாடு. தண்ணி தான் நாங்கள் நார்மலாக வைப்போம், வேற எதுவும் வைக்க மாட்டோம். இந்த சேஃபாக இருக்குன்னு சொல்லி தான் இந்த கூண்டில் அடைச்சி வச்சுருக்கோம். நிறைய பேர் கேட்பீங்க, சில பேர்த்துக்கு வந்து இந்த கோழி குஞ்சு எப்படி சேஃபாக இருக்கணும்னு தெரியாது. ஆனால் இது வந்து நல்லா சேஃபாக தான் இருக்கணும். எப்போ வந்து பிடிக்கணும்னு தெரியாது. நாங்கள் இந்த மாதிரி சின்னது வாங்கியிருக்கோம். நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு பாம்பு வந்து இந்த இது மாதிரி ஒரு பெரிய குண்டு குண்டு இது மாதிரி பெருசாக இருக்கும் அந்த இது, அதுக்குள்ளே உள்ள போய் சாப்பிட்ருச்சு ஒரு கோழி குஞ்சை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சேஃபாக இருக்குன்னு எங்கள் அம்மா வந்து இது வேண்டாம்னு சொன்னாங்க. நாங்கள் தான் சரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னனால எங்கள் அம்மா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சி போச்சு. நான் காலையில் எந்திரிச்சாவே வந்து பார்த்தீங்கன்னா நாய் நான் நாய்க்குட்டி, பைரா, சோட்டா, சுப்பிரமணி, அதுக்கப்புறம் பூனை, இந்த கோழி குஞ்சு, அதுக்கப்புறம் இங்கே குருவிலாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சாப்பிட்றதுக்கு வரும். அதுலலாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் ஸ்கூலுக்கே கிளம்ப ஆரம்பிப்பேன். இல்லை பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ஒரு வயசு கூட ஆயிருக்காது. பெருசாகிடுச்சுன்னா அந்த நொடிக்கு சாப்பாடு போடுவேன்னா இது வந்து சின்னது, ஒன்றரை கால் ஒரு வயசு ஆயிருக்காது, அதுக்குள்ள ஒன்றரை காலுக்கு போயிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கும் போது அப்படியே கண்ணு மூடிட்டு இருந்துச்சு. இது தண்ணி குடிக்குமா நான் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்க, இந்த வாய் வந்தா அந்த மேலே இதை நெட்டிக்கிட்டு குடிக்காதாமா. நான் எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்கேன், தூக்கம் வருது போல, அது கண்ணு இது பண்ணுது. பயில வந்து இங்கே பாருங்களேன், பயந்துக்கிறான், அது கொத்திடும்ல. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இந்த கோழியை பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, பை பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.